இந்திய பெரியனர் வீட்டின் பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணம் சுபமாக நிறைவேறிவிட்டது. ஆனால் இந்த பயணத்தின் முடிவில் நரேந்திர மோடி குறியீட்டு செய்தியொன்றை காட்சி வடிவில் வெளிப்படுத்திய பின்னரே அந்த தீவை விட்டு அகன்றிருக்கிறார். இலங்கைக்கு வந்த வெளிநாட்டின் பிரதமர் ஒருவர் மீண்டும் விமானத்தில் தனது நாட்டுக்கு பறந்து செல்லாமல் உலங்கு வானூர்தியில் தனது நாட்டுக்கு சென்றமை கனடாவை தனது ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக இணைப்பதற்கு எவ்வாறு டொனால்ட் ட்ரம்ப் சில குறியீடுகளை வழங்கிக் கொள்கிறாரோ, இந்திய பெரியனரும் தனக்கு அருகிலுள்ள இலங்கை தீவும் ஒரு வகையில் பார்த்தால் தனது இன்னொரு மாநிலம்தான் என்பதை ஸ்ரீலங்காவுக்கு வார்த்தைகளில் சொல்லாமல் காட்சியில் சொல்ல விரும்பி இந்த உலங்கு வானூர்தி பயணத்தை தெரிவு செய்ய டெல்லி நகர்ந்ததான கதைகளும் உள்ளன. பொதுவாகவே இலங்கைக்கு தமது அரசு முறை பயணங்களை மேற்கொள்ளும் முக்கிய வெளிநாட்டு தலைகள் யாவும் தமது பயணத்தை முடித்துக்கொண்டு கட்டுநாயக்கா விமான நிலையத்தினூடாக மீண்டும் விமானத்தில் தத்தமது நாடுகளுக்கு பறந்து கொள்ளும் நிலையில் அந்த நகர்வுக்கு மாற்றாக நரேந்திர மோடி நேற்று அனுராதபுரத்தில் தனது இலங்கை பயணத்தை முடித்து அங்கு தயாராக நின்ற இந்தியாவின் எம்ஐ செவன்டீன் we five ரக உலங்கு வானூர்தியில் ஏறி ராமேஸ்வரத்தில் இறங்கியுள்ளார். எம்ஐ செவன்டீன் ரக உலங்கு வானூர்தி பாதுகாப்பான தகவல் தொடர்பு உபகரணங்கள் மற்றும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை கொண்ட பாதுகாப்பான ஒரு உலங்கு வானூர்தி என்பது சிறப்பான ஒரு விடயம். தன்னுடன் கொழும்புக்கு பயணித்த ஏனைய இந்திய தலைகள் அனைத்தும் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து மீண்டும் இந்தியாவுக்கு பறக்க, இந்தியாவில் தான் உள்ளூரில் பயணிக்கும் போது உலங்கு வானூர்தியில் பயணித்து சில இடங்களுக்கு செல்வது போலவே அனுராதபுரத்தில் கெலியில் ஏறி ராமேஸ்வரத்துக்கு பறந்திருக்கிறார் மோடி. இந்த பயணத்தில் பாக்கு நீரிணை கடற்பரப்பை நேரடியாக பார்வையிடுவதற்காக மோடி இந்த பயணத்தை தெரிவு செய்ததாகவும், உலங்கு வானூர்தியில் மோடி பயணிக்கும் போது ராமர் பாலம் எனப்படும் திட்டுக்களை அவர் ஆர்வத்துடன் பார்வையிட்டதும் கச்சதீவை பார்வையிட்டதும் காணொளிகளில் தெரிகிறது. அதுவும் பாக்கு நீரிணை கடற்பரப்பில் மோடி பயணித்த உலங்கு வானூர்தி மிக தாழ்வாகவே பறந்தது. இதனால் இந்தியாவின் தென்கோடி வான்பரப்பிலும் கடற்பரப்பிலும் பாக்கு நீரிணை பரப்பிலும் நேற்று பெரியண்ணரின் சுக்கோய் முப்பது போர் விமானங்களின் வான் பாதுகாப்பும் கடற்கலங்களின் பாதுகாப்பும் மிக மிக அதிகமாகவே இருந்தன. பொதுவாகவே ஒரு நாட்டுக்கு வெளிநாடு ஒன்றின் உயரிய தலை விருந்தினராக வந்தால் அவரை பாதுகாத்துக் கொள்வது அவர் பயணப்படும் நாட்டின் கடமையாக, அதாவது ஹோஸ்ட் கண்ட்ரி என குறிப்பிடப்படும் நாட்டின் கடமையாக இருக்கும். அந்த வகையில் இந்தியாவை பொறுத்தவரை தமது நாட்டின் ஜனாதிபதி அல்லது பிரதமர் பயணப்படும் போது அவர்கள் செல்லும் நாட்டின் எல்லை வரை இந்திய வான்படையே பாதுகாப்பை வழங்கும். அதன் பின்னர் அவர்கள் பயணப்படும் வான்கலங்கள் பயணப்படும் நாட்டின் வான் எல்லைக்குள் நுழைந்ததும் தமது நாட்டுக்கு விருந்தினராக வரும் இந்திய தலைகளுக்குரிய பாதுகாப்பை வழங்குவது அந்த நாட்டுக்குரியது. ஆனால் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பில் பெரிதும் நம்பிக்கை வைக்காமல் இந்திய தரப்பின் பாதுகாப்பே அதிகமாக இருந்தது. அண்மையில் சீன தயாரிப்பு விமானம் ஒன்று வாரிய புல பகுதியில் வீழ்ந்து நொறுங்கிக் கொண்டதால் மோடிக்கு ஸ்ரீலங்கா வழங்க முன்வந்த வான் பாதுகாப்பு விடயத்திலும் இந்தியா ஸ்ரீலங்காவிடம் அதிகமாக நம்பியிருக்கவும் இல்லை. இதன் அடிப்படையில் நேற்று மோடி அனுராதபுரத்தில் தனது உலங்கு வானூர்தியில் ஏறியதை அடுத்து இந்திய பெரியனரின் போர் விமானங்கள் இலங்கை வான் பரப்புக்குள் சற்று அதிகமாகவே உள்நுழைந்து பாதுகாப்பை வழங்கியுள்ளதாக தெரிய வருகிறது. அனைத்துலக விதிகளின்படி இவ்வாறாக ஒரு நாடு செய்ய முடியாது என்றாலும் பெரியண்ணர் நாடு என்ற வகையில் இந்தியா செய்த இந்த நகர்வை ஸ்ரீலங்காவும் நீக்குப்போக்காக கையாண்டதாகவே தெரிகிறது. தனது அனுராதபுரம் ராமேஸ்வரம் பயணம் குறித்து கருத்தை பதிவிட்ட மோடி, கொழும்பாக இருந்தாலும் சரி அனுராதபுரமாக இருந்தாலும் சரி இந்தோ ஸ்ரீலங்கா உறவுகள் நெருக்கமாக வருவதற்கு எந்த இடங்களும் சமன்தான் என்றார். இலங்கை பயணத்தின் இறுதியில் இந்த கருத்தை பதிவிட்ட மோடி அதன் பின்னர் ராமேஸ்வரத்தில் இறங்கி தமிழை மையப்படுத்தி திமுகவுக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் ஒரு பெரிய நுள்ளை நுள்ளினார். அந்த வகையில் தமிழக தலைவர்களிடமிருந்து தனக்கு கிட்டும் கடிதங்களில் ஒன்றில் கூட யாரும் தமிழில் ஒப்பமிடுவதில்லை என குறிப்பிட்ட மோடி, tamil tamil என வாய்கிழிய கத்தும் திமுக காரர்கள் உண்மையில் tamil மொழி குறித்து பெருமையாக உணர்ந்தால் குறைந்தபட்சம் தமிழில் ஒப்பமிட பழக வேண்டும் எனவும் குத்தி காட்டினார், சுட்டி காட்டினார், ஸ்டாலினை குறிவைத்து அடித்தார். மோடி தலைமையில் நேற்று ராமேஸ்வரத்தில் இடம்பெற்ற பாம்பன் பாலம் திறப்பு விழா நிகழ்வை முதல்வர் ஸ்டாலின் புறக்கணித்து ஊட்டி பகுதியில் வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்தமை தமிழக பாஜக உட்பட்ட பாஜகவை சீற்றப்படுத்திய நிலையில் மோடியின் இந்த சுட்டிக்காட்டலும் குத்திக்காட்டலும் வந்தது. மாநிலம் ஒன்றுக்கு இந்தியாவின் பிரதமர் செல்லும் போது முதல்வர் வழங்க வேண்டிய அரசியலமைப்பு பணியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் புறக்கணித்ததாக தமிழக பாஜக தலைவர் குற்றஞ்சாட்டிய நிலையில் ஸ்டாலின் ஏன் தமிழில் ஒப்பமிட்டுக் கொள்வதில்லை என்ற எள்ளலை தொடுத்திருக்கிறார் மோடி. மத்திய பாஜக அரசாங்கம் தனது புதிய கல்விக் கொள்கை மூலம் தமிழகத்தில் ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பதாக திமுக குற்றஞ்சாட்டி வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தமிழில் ஏன் கையொப்பம் இடுவதில்லை என அடித்திருக்கிறார் மோடி. இவ்வாறு தமிழக தலைவர்களில் யாரும் தமிழில் ஒப்பமிடுவதில்லை என்ற கருத்தை சொன்ன மோடி மறுவளமாக tamil மொழியும் tamil பாரம்பரியமும் உலகின் ஒவ்வொரு மூலையையும் சென்றடைவதை தனது அரசாங்கம் தொடர்ந்தும் உறுதி செய்யும் என்றும் குறிப்பிட்டார்.
அத்துடன் தமிழகத்தில் tamil மொழியில் மருத்துவ பட்ட படிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு இன்னொரு வளையத்தையும் எறிந்தார். மத்திய அரசாங்கத்தின் புதிய கல்விக் கொள்கையை தமிழகம் ஏற்றுக்கொள்ள மறுப்பதால் அதற்குரிய தண்டனையாக தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி உட்பட்ட நிதிகளை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளதாக தமிழக அரசு குற்றம் சாட்டிய நிலையில் இந்த குற்றச்சாட்டையும் நேற்று ராமேஸ்வரத்தில் வைத்து மோடி நிராகரித்தார். ஆக மொத்தம் தனது இலங்கை பயணத்தின் பின்னர் அக்கறையில் உள்ள ராமேஸ்வர பகுதியில் வைத்தும் tamil மொழி மற்றும் தமிழர்களை மையப்படுத்தி ஒரு பின் அதிர்வை மோடி உருவாக்கி கொண்டாலும் தனது கொழும்பு பயணத்தின் போது அதே tamil மொழிக்கு கொழும்பு அதிகார மையம் இடம் அளிக்காமல் அவசர அவசரமாக இறுதி நேரத்தில் வணக்கம் என்ற பதாதைகளை விளக்கு கம்பங்களில் கட்டிவிட்ட நகர்வையும் சற்று ஏறெடுத்து பார்த்தால் பாஜக உட்பட்ட அதிகார மையங்கள் தமிழர்கள் சார்ந்து நடத்தும் அரசியல் சித்துக்களின் புரிதல் கிட்டக்கூடும். இவ்வாறாக இந்திய பிரதமரின் இலங்கை பயணத்தின் அதிர்வுகள் ஓய்ந்து கொண்டாலும் அமெரிக்காவில் இருந்து டூ பாயிண்ட் ஓ டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகள் மீது தொடுத்த வணிகப் போரின் ஒரு கட்டமாக அதிக வரி விதிப்பு என்ற சூத்திரம் மாறி மாறி பிரயோகிக்கப்படும் நிலையில் முள்ளை முள்ளால் எடுப்பது போல சீனாவும் அமெரிக்காவுக்கு எடுத்த ஒரு எதிர்வினையால் ஆசிய நாடுகள் உட்பட்ட உலக பங்குச் சந்தைகள் இன்று கரிநாள் பதிவை பெற்றன. ஏப்ரல் மாதத்தில் ட்ரம்ப் வீச வைத்த இந்த ஆடிக்காற்றில் ஜப்பானின் நிக்கை, சீனாவின் ஷங்காய், ஹாங்காங்கின் ஹேங்சாங், இந்தியாவின் சென்செக்ஸ் ஆகிய முக்கிய பங்குச் சந்தைகள் உட்பட்ட பல நாடுகளின் பங்குச் சந்தை அம்மிகள் பல வருடங்களுக்கு பின்னர் இன்று கடுமையான சரிவுடன் பறக்க ஆரம்பித்த நிலையில் ஸ்ரீலங்காவின் பங்குச் சந்தை என்ற இலவம் பஞ்சுக்கு என்ன கதி இன்று ஏற்படக்கூடுமோ அந்த கதிதான் இன்றும் ஏற்பட்டது. டூ பாயிண்ட் ஓ ட்ரம்பின் இந்த குண்டக்க மண்டக்க நகர்வுகளால் ஆசிய பங்குச் சந்தைகளை பொறுத்தவரை அவை கடந்த பல வருடங்களில் இல்லாத அளவுக்கு கடுமையான தாக்கத்தை எதிர்கொண்டன. அதுவும் ட்ரம்பின் இந்த வரி விதிப்புக்கு பதிலடியாக தனது தரப்பில் சீனாவும் ஒரு கடுமையான பதிலடியை கடந்த வெள்ளி என்று வழங்கியதால் அமெரிக்க பங்குச் சந்தைகளும் தொடர்ந்தும் கடுமையான அடியை வாங்கி வருகின்றன. ஆக மொத்தம் உலகின் இரண்டு பொருளாதார யானைகளான அமெரிக்காவும் சீனாவும் இப்போது தத்தமது மத்தகங்களால் கடுமையாக மோதிக்கொள்வதால் உலகமே அதிர்ந்து கொள்கிறது. இன்று ஆசிய பங்குச்சந்தையில் ஏற்பட்ட இந்த பீதியை அடுத்து அமெரிக்காவை சரியான வழிக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கு தனது வரியுயர்வு ஒரு காரணமாக இருக்கும் என குறிப்பிடும் சீனா தனது நாட்டில் உள்ள அமெரிக்க நிறுவனங்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்ற உறுதிமொழியையும் வாஷிங்டனை நோக்கி எறிந்தது. ஆனால் ஏனைய நாடுகள் இந்த அதிர்வின் தாக்கத்தை எதிர்கொள்வதை விட ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கடுமையான பொருளாதார நிலையில் அடிவாங்கும் இலங்கை இந்த அதிர்வுகளால் இன்னும் அடியை எதிர்கொள்ளும் என்ற ஊகிப்புகள் இயல்பானவை. இதனால் கொழும்பு பங்குச் சந்தையின் வீழ்ச்சியும் ஸ்ரீலங்கா வங்கித்துறைக்கு கிட்டும் புதிய அடிகளும் புதினமான விடயங்கள் அல்ல. இதனால் தான் ஏ கே டி ஆர் அரசாங்கம் தற்போது அமெரிக்காவின் காலடியில் நாளை எட்டாம் தேதி அதிகாரபூர்வமாக விழ தயாராகிவிட்டது.
கொழும்பின் வாஷிங்டனை நோக்கிய இந்த சாஷ்டாங்கத்தின் அடிப்படையில் அமெரிக்கா தனது நாட்டுக்கு குறிவைத்து அடித்த வரி விதிப்பை தணிக்கும் வகையில் ஒரு முன்மொழிவை அமெரிக்க அதிகாரிகளிடம் நாளை ஸ்ரீலங்காவின் அதிகாரிகள் முன்வைக்க உள்ளனர். இலங்கைக்கு அமெரிக்கா விதித்த புதிய இறக்குமதி வரியானது இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆடைகள், பிளாஸ்டிக் மற்றும் இரப்பர் பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், நகைகள் உட்பட எண்பத்தி ஆறு சதவீதமான ஏற்றுமதி பொருட்களுக்கு பொருந்திக் கொள்கிறது. இது ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை கடும் பாதகமான ஒரு நிலை. இந்த வரி விதிப்பு காரணமாக அமெரிக்க இறக்குமதியாளர்களுக்கு இலங்கை பொருட்களின் இறக்குமதிக்கு அதிகமான விலையை கொடுக்க வேண்டும் என்பதால் இப்போது இலங்கை பொருட்களின் இறக்குமதிக்குரிய விருப்ப தெரிவு அமெரிக்க இறக்குமதியாளர்களை பொறுத்தவரை சாதகமான ஒரு நிலைமையில் இல்லை. இதனால் வேறு வழியின்றி அபயம் வேண்டும் ஐயா என்ற பாணியில் ஸ்ரீலங்காவின் அதிகாரிகள் நாளை அமெரிக்க அதிகாரிகளிடம் பம்மி பதுங்கி தமது தரப்பில் சில முன்மொழிவுகளை செய்ய இருப்பதாக தெரிகிறது. அதாவது இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி வரியை குறைத்து அதற்கு பதிலாக இலங்கையிலிருந்து அமெரிக்காவை நோக்கி ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை ட்ரம்ப் குறைக்க வேண்டும் என்ற வகையில் இந்த பிரயத்தனங்கள் உள்ளன. இதற்கிடையே அமெரிக்காவின் வரி அடிகளை சமாளிக்க தற்போது இந்திய பெரியனருடன் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்த ஏகேடிஆர் தரப்பு சடுதியாக முயலும் விடயத்தை கொழும்பில் வைத்து இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஊடகங்களுக்கு கசிய விட்டுவிட்டார். மோடிக்கும் ஏகேடிக்கும் இடையில் இடம்பெற்ற இருதரப்பு கலந்துரையாடலின் போது இந்த விடயங்கள் திடீரென நிகழ்ச்சி நிரலில் பேசப்பட்டதாகவும் ஏகேடிஆர் தான் இந்த சப்ஜெக்டை முதலில் எடுத்து அமெரிக்கா போன்ற நாடுகள் எடுக்கும் இவ்வாறான புவிசார் பொருளாதார தாக்கங்களில் இலங்கை தீவை நசுங்கிக் கொள்ளாமல் இருக்க பெரியண்ணர் இன்னும் உதவி கொள்ள வேண்டும் என்ற புதிய கோரிக்கை வளையத்தை எறிந்ததாக விக்ரம் மிஸ்ரி கூறுகிறார். ஆனால் இந்திய பெரியண்ணரிடம் மட்டுமல்ல, தனது சீன தோழனிடமும் இவ்வாறான ஒரு உதவியை ஏகேடி தரப்பு கோரிக்கொள்ளும் என்பதும் வெளிப்படையானது. எனினும் இப்போதைக்கு நரேந்திர மோடியின் பயணத்துடன் இந்தோ ஸ்ரீலங்கா உறவுகள் முன்னிலையில் பேசப்படுகின்றன. ஆனால் எதிர்வரும் நாட்களில் பெய்ஜிங் கொழும்பு உறவுகளும் பேசப்படும் நிலையில் ஒரு காலம் கனியும் என்பதையும் மறுப்பதற்கில்லை. இதற்கிடையே இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக கடத்தொழிலாளர்களை விடுவிக்க வேண்டுமென மோடி தன்னிடம் முன்வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு வடக்கில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழக கடத்தொழிலாளர்களில் பதினான்கு பேரை ஏகேடிஆர் நேற்று விடுவித்ததாக தெரிகிறது.